எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சுக்கம்பாளையம், ராசாக்கவுண்டம்பாளையம் ஆகிய பகுதிகளில் சுமார் பன்னிரண்டு லட்சம் மதிப்பீட்டில் நியாய விலைக் கடை மற்றும் ஸ்மார்ட் வகுப்பறைகள் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதிமுக சார்பில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் எம் எஸ் எம் ஆனந்தன் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். முன்னதாக நியாய விலைக் கடை திறப்பு விழாவின் போது ரிப்பன் வெட்டுவதற்கு முன்னதாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கரைப்புதூர் நடராஜன் வருவதற்கு தாமதமானது. இதனால் பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் காத்திருந்தார். தொடர்ந்து அவர் வந்த பிறகு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு பிறகு ரிப்பன் வெட்டினர். தொடர்ந்து ரேஷன் பொருட்களை பொதுமக்களுக்கு விநியோகித்து திட்டங்களை தொடங்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து ராசா கவுண்டம்பாளையம், சுக்கம்பாளையம் உள்ளிட்ட தொடக்க பள்ளிகளில் ஸ்மார்ட் வகுப்பறைகளை திறந்து வைத்து அங்கிருந்த பள்ளி குழந்தைகளுக்கு இனிப்புகளை வழங்கினர். நாங்கள் தான் இது போன்று பயிலவில்லை, இது போன்ற குழந்தைகளாவது அறிவியல் பயிலட்டும் என பல்லடம் பகுதியில் அனைத்து துவக்க பள்ளிகளிலும் ஸ்மார்ட் கிளாஸ் வகுப்பறைகளை தன் சட்டமன்ற தொகுதி நிதியிலிருந்து அன்றாடம் செய்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். பல்வேறு அரசியல் கட்சிகளில் கோஷ்டி மோதல்கள், ஒரு பதவிக்கு ஒரு பதவியாளர் ஒற்றுமை இல்லாதது என பல பிரச்சனைகள் இருந்து வரும் நிலையில் பல்லடம் அதிமுகவை பொறுத்தவரை அரவணைத்து செல்வது பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் எம் எஸ் எம் ஆனந்தன் நடந்து கொள்வது இதன் மூலம் வெட்ட வெளிச்சமாகியுள்ளது.
ஆ வாங்க, போதும். ஆ ரெடி ரெடி ரெடி. ஆ சரிங்கண்ணா, ஓகே.
ஓகே.
ஆ சரி, எல்லோரும் வாங்க.
குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வர குடும்பத்தோட வாங்க. டேஸ்ட்டாக சாப்பிட்லாம், ருசியாக சாப்பிட்லாம்.
அனைவருக்கும் ஓர் இன்ப அதிர்ச்சி.
கடை ஸ்பெஷலே வந்துங்கன்னா கொங்கு மண்டல பாரம்பரிய மண் சட்டி நாட்டுக்கோழி வறுவல் தானுங்கண்ணா ஸ்பெஷல். அதுலேயும் நம்ம கடையில் மஞ்ச வெங்காயம்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது, அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
O F C Garden and Restaurant.